Hi friends, welcome to Kamatchiamman cooking channel. இன்றைக்கி வந்து நம்ம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது சிகப்பு அவலில் புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் வந்து இந்த ஒரு கப் அளவு நான் சிகப்பு அவலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு, வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக இந்த அவலுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவில் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ 2 ஸ்பூன் அளவு வெது வெதுப்பான தண்ணியை வந்து நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்படி பிணைஞ்சு எடுத்துக்குங்க அவல் மாவை. பிணைஞ்சு எடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். நல்லா ஊறி வரட்டும். இதான் சாஃப்டாக இருக்கும் அவல் புட்டு. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி சட்டியில் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் ஊற்றி கொதிக்க விட்டுட்டு நம்ம இந்த அவல் மாவை வந்து நம்ம இட்லி சட்டியில் வச்சுக்கலாம். இட்லி துணியில் போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் வேகட்டும். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ சுட சுட இருக்கையிலேயே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த புட்டுக்கு எதுவுமே நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் அளவு நெய்யை வந்து நான் உருக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். செக்கெண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பாதாம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி வேணாலும் சேர்த்துக்கலாம். எது வேணால், எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுக்குங்க. இப்போ சுவையான நமக்கு அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான ரெசிபி இது. வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த அவல் புட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.